Welcome back to Flavours of Savish. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை பட்டாணியை வச்சு புலாவ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஹெல்த்தியான பச்சை பட்டாணி புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு மூணு கொத்து புதினா, மூணு கொத்து கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, கூடவே ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம்லாம் போனதும் இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட ராஸ்மெல்லாம் போய் ஒரு நல்ல அரோமா வரும். அந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை முப்பது நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போது குக்கர் மூடி ரெண்டு விசில் வந்ததும் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசத்தோட ஒரு சூப்பரான புலாவ் ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ் சுட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ஃபேவரேட்டாகவே ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சாவிஷை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. See you in the next video.